ஃப்ரெண்ட்ஸ், அதாவது பார்த்தீங்கன்னா T V S Scooty Zest one ten C C. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து ஃபுல்லாக ஜென்ரல் சர்வீஸ்க்காக வந்திருக்கு. இது வந்து ஆல்ரெடி பார்த்தீங்கன்னாக்கா எப்போவுமே அந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஷோரூமில் தான் சர்வீஸ் பண்ணுவாங்க. இந்த டைம் ஃபஸ்ட் டைமாக வந்து நம்மகிட்ட வந்து சர்வீஸ் வந்திருக்கு, ஃபுல்லாக ஜென்ரல் சர்வீஸ் வந்திருக்கு. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக ஷோரூம் வந்து ஒரு குறை சொல்லிகிட்டே இருக்கோம், காரணத்தோடு அந்த குறை சொல்லிகிட்டே இருக்கோம். நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். நம்ம வந்து தொடர்ச்சியாக வந்து நிறையா வண்டியில் சொல்லிட்டோம் இந்த டிக்கியை கழட்டி சர்வீஸ் பண்ணுங்கன்னு. இது எந்த இதுவுமே யாருமே வந்து கலட்டுறது கிடையாது. இந்த ஜென்ரல் சர்வீஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏர் ஃபில்டர் கண்டிப்பாக மாற்றணும், கார்பரேட்டர் கண்டிப்பாக க்ளீன் பண்ணணும். எப்படி பார்த்தாலும் இந்த வண்டி கண்டிப்பாக ஜென்ரல் சர்வீஸ் ஷோரூமில் விட்டுருப்பாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏர் ஃபில்டர் மாற்றும் போது மா மாற்றக்கூடிய நிலைமை வந்துச்சுன்னா நம்ம டிக்கியை கழட்டி தான் ஆகணும். கார்பரேட்டர் க்ளீன் பண்ணுறதுக்கு டிக்கியை கழட்டி தான் ஆகணும். இப்போ டிக்கியை கழட்டினா கண்டிப்பாக சர்வீஸ் பண்ணி தான் ஆகணும். இப்போ சர்வீஸ் பண்ணலை பண்ணாமல் இருக்கிறனால நீங்களும் நல்லா யோசிச்சுங்க. இந்த வண்டிக்கு இது பார்த்தீங்கன்னா கார்பரேட்டர் க்ளீன் பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லை, ஏர் ஃபில்டர் மாற்றிருக்க மாட்டாங்க. ஸோ வண்டியிலே வந்து ஏர் ஃபில்டர் கார்பரேட்டர் அப்படியே தான் இருக்குது. ஸோ ஜென்ரல் சர்வீஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக டிக்கியை கழட்டுங்க.